திருப்பூர் மாவட்டம் வேலப்ப கவுண்டம்பாளையத்தை சேர்ந்தவர் பொன்னுசாமி. இவரது தோட்டத்தில் உள்ள குடோனில் கேரள மருத்துவ கழிவுகள் டன் கணக்கில் மலை போல் குவிக்கப்பட்டிருந்தன. இரவு நேரத்தில் கழிவுகளை பொன்னுசாமி தீயிட்டு எரித்து வந்தார். இதிலிருந்து கிளம்பும் நெடியுடன் கூடிய கரும்புகை சுற்று வட்டாரத்தில் பரவி சுவாச கோளாறு, மூச்சு திணறல், ஒவ்வாமை உள்ளிட்ட பாதிப்புகளை ஏற்படுத்தியது. இதுகுறித்து பாதிக்கப்பட்ட கிராம மக்கள் 6 மாதங்களுக்கு முன்பு அதிகாரிகளிடம் புகார் கூறினர். அதைத் தொடர்ந்து குடோனை வருவாய் அதிகாரிகள் சோதனை செய்தனர். அதிகாரிகளிடம் பிளாஸ்டிக் கழிவு சாக்கை எரித்து பிளாஸ்டிக் தட்டுகள் தயாரிப்பதாக பொன்னுசாமி கூறி சமாளித்தார். மீண்டும் கழிவுகளை எரித்தால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என அதிகாரிகள் எச்சரிக்கை செய்துவிட்டு சென்றனர். ரெய்டிற்கு பின் சில நாட்கள் அமைதி காத்த பொன்னுசாமி மீண்டும் கைவரிசை காட்டி வந்தார். இதற்கிடையே நேற்றிரவு கேரளாவை சேர்ந்த சுஜய், சஹீர் மற்றும் நிதிஷ் ஆகியோர் பாலக்காட்டில் இருந்து மருத்துவ கழிவுகளை லாரியில் ஏற்றிக்கொண்டு பொன்னுசாமியின் தோட்டத்திற்கு வந்தனர். பொதுமக்கள் லாரியை சிறைப்பிடித்தனர். ஸ்பாட்டிற்கு விரைந்த போலீசார், வட்டார வளர்ச்சி அதிகாரி உள்ளிட்டோர் பொன்னுசாமியிடம் விசாரித்தனர். குடோன் மற்றும் தோட்டத்து வெட்ட வெளியில் குவிக்கப்பட்டிருந்த கழிவுகளை பார்த்து அதிகாரிகள் அதிர்ச்சியடைந்தனர். கேரள லாரியில் மருத்துவ கழிவுகள் கொண்டுவரப்பட்டதை உறுதி செய்தனர். விசாரணையில் கேரள புரோக்கர்களிடம் கமிஷன் வாங்கிக் கொண்டு மருத்துவ கழிவுகள் மற்றும் பிளாஸ்டிக் கழிவுகளை பொன்னுசாமி தனது குடோனில் கடந்த 6 மாதமாக அனுமதியின்றி பதுக்கி வைத்தது உறுதியானது. கழிவுகளை மீண்டும் கேரளாவிற்கே கொண்டு செல்ல வேண்டும். பணத்திற்கு ஆசைப்பட்டு சொந்த மண்ணிற்கும் கிராம மக்களுக்கும் துரோகம் செய்த பொன்னுசாமியை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என வலியுறுத்தினர். போலீஸ், வருவாய்த்துறை மற்றும் மாசு கட்டுப்பாட்டு அதிகாரிகள் கிராம மக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். பொன்னுசாமியிடம் கிடுக்குப்பிடி விசாரணை நடக்கிறது.
என்ன ஏதாவது தொழிலுக்கு நீங்க பர்மிஷன் வாங்கியிருக்கீங்களா பஞ்சாயத்துல இதுக்கு முன்னாடி வந்து இந்த தொழில் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி ஏதாவது வந்ததில்லை.
இல்லைங்க, அதெல்லாம் ஒன்றும் அது வந்து வான் பண்ணாரு. அதோட
அப்புறம் எப்படி உங்களுக்கு இது மட்டும் தெரியும், இந்த தொழில் பண்ணலான்னு எப்படி தெரியும் உங்களுக்கு?
சார் அதை ஒருத்தர் குடோன்னு வாடகைக்கு விட்டுருந்தேன்.
சரி, ஏற்கனவே குடோன் வாடகைக்கு விட்டு இந்த மாதிரி பிரச்சனை ஆயிடுச்சுன்னு நிறுத்தி வச்சிருந்தோம்ல, நாங்க நிறுத்தி தானே வச்சிருந்தோம்.
சரி, ஆல்ரெடி உங்களை வார்ன் பண்ணாங்க. அப்புறம் ஏன் மறுபடியும் பண்றீங்க?
ஏற்கனவே சொல்லி இந்த மாதிரி பழைய கழிவுகள்லாம் வந்து கொட்டுறாங்க, இது ரொம்ப
இல்லைங்க சார், அவன் வந்து 8,000-10,000 ரூபா எனக்கு பணம் கொடுக்கணுங்க. அதே மாதிரிலாம் விட்டு போட்டு அப்படியே போயிட்டான்.
இப்ப இங்க பாருங்க, இப்ப என்ன பிரச்சனைனா கேரளால இருந்து உள்ள வண்டி வந்திருக்குது, உங்களோட பர்மிஷனோட வந்திருக்கு. இப்ப எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா உங்க மேலதான் எஃப்ஐஆர் கொடுக்க சொல்றோம். எஃப்ஐஆர் கொடுத்துடலாமா?
சரி கொடுங்க சார், கொடுங்க கொடுங்க.
சரி, ஓகே, சரி சரி, நீங்க போங்க, எஃப்ஐஆர் கொடுத்து என்கொயரி பண்ணிவாங்க.
நான் உள்ளுக்கு போகிறேன். நான் ஒரு ஆள் தான் இருக்கிறேனுங்க.
நீங்க பதில் சொல்லிட்டு போங்க.
இங்க பாருங்க, நான் ஒரு
நீங்க ஒரு ஆள் இருந்தீங்கன்னா
ஓகே ஓகே,
ஆள் தானுங்க.
ஒரு ஆள்னால ஊருக்கே பிரச்சனை வருது இல்ல, பண்ணலாமா அப்புறம்?
இல்லை இல்லை, வேணாம் வேணாம், ஒரு ஆள் நான் உள்ளுக்கு போனால் எல்லாரும் சந்தோஷமா இருப்பாங்க எல்லாம்.
சரி சரி, அதை நாங்க பாத்துக்கிறோம்.
அப்ப ஊரே நாசமா போனா பரவாயில்ல, நீங்க பூரா கொண்டாந்து கொண்டு போட்டு எரிச்சிட்டு இருப்பீங்க.
இப்போ உங்களுக்கு உனக்கு என்ன அடைஞ்சல் பண்ண
எல்லாத்துக்கும் இடைஞ்சல் தான்.
எல்லாத்துக்கும் இடைஞ்சல். அவர் ஒரு ஆளுக்கு மட்டும் இல்லைங்க, எல்லாத்துக்குமே தான் இடைஞ்சல்.
யாருங்க? அதான் ஈஸ்வர பிரசிடண்ட் கிட்ட சொன்னது, பிரசிடண்ட் சொன்னது எரிக்கிறதே நிறுத்தி போட்டேன்.
எப்ப
இப்ப மறுபடியும் இன்னைக்கு எதுக்கு வந்திருக்கு அதுதான் கேள்வி. இன்னைக்கு எதுக்கு வந்திருக்குது?
இன்னைக்கு தான் உள்ளுக்கு போ.
விட்டாச்சுல்ல, இன்னைக்கு எதுக்கு வந்திருக்குது?
இப்ப நாங்க அவர் கூட பேசணும், நீங்க அவசரப்படுறீங்க.
அப்ப இருக்கிற பூரா பைத்தியக்காரன் நீங்க எல்லாம் பண்ணிட்டே இருப்பீங்க.
நான் சொல்றது கேளு. நான் அவனுக்கு பண்ணிட்டு போன தொழில் இருக்குது, அதை நாம வர பண்ண
ஒரு பிட்டு வேஸ்ட் இங்க இருக்கக்கூடாதுங்க
இப்ப
ஒரு வருமானம்.
தலைவரே.
கூட முதல்ல இல்ல இல்ல, அது நம்ம பாத்துக்கலாம்.
இது எவ்வளவு ஒரு தீர்வு பண்ணிதான் ஆகணும்.
அது இப்ப முதல்ல இருக்கிறது முதல்ல அள்ள சொல்லுங்க.
இது அன்னாடி தான் வேலை மயிரா இருக்குது.
இப்ப எங்க வண்டி எங்க?
கேரளாலேருந்து வர்ற மருத்துவ கழிவை கொட்டி இங்கே எரிக்கிறாங்க. இது வந்து ஒரு வருஷமாக நடந்துட்டுருக்கு. இது ப்ராப்ளத்தை 2 டைம் சொல்லி நம்ம ஸ்டாப் பண்ணி 3வது டைம் இன்றைக்கும் அந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடந்தங்காட்டி ஊர் மக்கள் எல்லாருமே சேர்ந்து இங்கே வந்து இந்த மருத்துவ கழிவை திரும்ப அள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறேங்க. கேட்டுட்ருக்குறோம். செயல் நடந்துகிட்டே இருக்குது. எரிக்கிறாங்க. எரிக்கும் போது என்ன ஆகுதுன்னா அதிகமான புகை வருது. பக்கத்தில் கிராம மக்கள் எல்லாம் குடியிருக்க முடியல, சுவாச கோளாறு ஆகிட்டு இருக்குது. அதனால 2 டைம் சொல்லிட்டேங்க. 3வது டைம் வரங்காட்டி நாங்கள் இது தவிர்க்க முடியாத காரணத்தினால போராட்டத்தில் இருக்கோம். இது மறுபடியும் அல்லலை அப்படிங்கிற போது கிராம மக்கள் எல்லாம் முடிவு பண்ணி சாலை மறியலுக்கு தயாராகிட்டு இருக்காங்க. இது க்ளீன் பண்ணல அப்படின்னா அடுத்த கட்டமாக சாலை மறியலுக்கு போகலான்னு முடிவு பண்ணியிருக்காங்க. அதுதான் இப்போ நடந்துகிட்ருக்கு. மெடிக்கலோட வேஸ்ட்டு, அந்த டைமிங் முடிஞ்சது, எக்ஸ்பிரி ஆனது எல்லா மருந்தும் இங்கே இருக்குது. அது எல்லாமே ஃபோட்டோ வீடியோ ஆதாரமாக நாங்கள் வச்சுருக்கோங்க. அதை வந்து உங்கள்கிட்ட நாங்கள் காமிக்கிறோம். மெடிக்கல் வேஸ்ட்டு ஜாஸ்தியாக இருக்குங்க. அதுபோக சப்பல் வேஸ்ட்டு, அந்த சப்பல் தைச்சு அந்த வேஸ்ட் இருக்குங்களா, பழைய சப்பல், அந்த வேஸ்ட்டு, அந்த தோல் பொருள்கள், மரப்பொருள்கள், மரத்தூள் வேஸ்ட்டு அதிகமாக இருக்குதுங்க. மெடிக்கல் வேஸ்ட்டு அதிகமாக இருக்குது. அந்த மாதிரி ஐட்டம் தான் நிறைய இருக்குங்க.
அண்ணா, இதெல்லாம் எங்கேருந்து வருது, என்ன மாதிரி?
இது ஃபுல்லாமே கேரளாலேருந்து வருதுங்க. கேரளா வண்டி இப்போ சீஸ் பண்ணி பிடிச்சி வச்சுருக்கோம். போலீஸ்கிட்ட நாங்கள் இது வந்து புகார் வந்து தெரிவிச்சிட்டோம். இங்கே இப்போ வண்டி நிற்கிதுங்க. நாங்கள் வந்து ஃபுல்லாக காலி பண்ணால் தான் நாங்கள் அந்த வண்டி விடுவோம்னு சொல்லியிருக்கோம். ஃபுல்லாக காலி பண்ணுற வரைக்கும் நாங்கள் இங்கேயே இருக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். அடுத்த கட்டமாக சாலை மறியல் பண்ணலான்ட்டு நாங்கள் முடிவு பண்ணியிருக்கோங்க.